ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். திருக்கார்த்திகை அன்னைக்கு எங்கள் ஊருக்கு நாங்கள் வந்து போயிருந்தோம். போயிட்டு மலை கோயிலில் போய் சாமி கும்பிட்டோம். அந்த வீடியோ உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கார்த்திகை அன்னைக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து லீவு வந்து விட்டுட்டாங்க. திருக்கார்த்திகைக்காக லீவ் விடலை. அன்றைக்கி வந்து ஃபுல்லாக மழை விழுந்துகிட்டே இருந்துச்சு மதுரையிலலாம். அப்போ வந்து எங்கள் பாப்பாங்க மொதல் நாள் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க, நாளைக்கெலாம் லீவாக இருந்தால் நல்லாயிருக்கும், கோயிலுக்கு போய் ஜாலியாக போய் சாமி கும்பிட்டு வரலான்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆனால் லீவ் இல்லைன்னு நினச்சிட்டே இருந்தோம். காலைல எழுந்திரிச்சி பார்த்தா நியூஸ்லலாம் மழை விழுகிறதுனால லீவு வந்து விட்டாங்க. அதில் வந்து ரொம்ப அவங்க சந்தோஷமாயிட்டாங்க. அப்புறம் நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே ரொம்ப லேட்டாகிடுச்சு. மழை விழுந்துகிட்டே இருந்தனால நாங்கள் லேட்டாக தான் வந்து கிளம்புனோம். அப்புறம் வர வர பார்த்தா ஊரில் வந்து மழை வந்து இல்லை. ஆனால் காலையில் வந்து மழை விழுந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வர நேரத்தில் மழை வந்து இல்லை. ஆனால் ஃபுல்லாக மழை மேகமாக தான் இருந்துச்சு. ரொம்ப ஜில்லுன்னு குளு குளுன்னு இருந்துச்சு. வெயிலே இல்லாமல் அன்றைக்கி நாங்கள் கோயிலை வந்து நல்லா சுற்றி பார்த்து சாமி கும்பிட்டு வந்தோம். நாங்கள் லேட்டாக வந்தனால கூட்டமும் கொஞ்சம் வந்து குறைஞ்சிருச்சு. காலையில் வந்தால் ரொம்ப கூட்டமாக இருக்கும். எல்லா கடையிலையும் ஆள் வந்து கூட்டம் கூட்டமாக நிற்பாங்க. இப்போ வந்து கூட்டம் வந்து குறைஞ்சிருச்சு. இன்னொன்று, மழை நிற்கும் போதே நம்ம வந்து சாமி கும்பிட்டு போகலாம். நிறையா பேர் வந்து வந்துட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் நாங்களும் வந்து அன்றைக்கி கிளம்பி போயிருந்தோம். ரொம்ப லேட்டாக தான் கிளம்பி போயிருந்தோம். அதுக்கப்புறம் ரொம்ப லேட்டாக தான் நாங்கள் திரும்பியுமே வந்தோம் வீட்டுக்கு. இப்போ சாமி கும்பிட்றதுக்கு முதல்ல இந்த கோயிலில் போய் நம்ம ஃபஸ்ட்டு வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஆஞ்சநேயர் கோயில், அதுக்கப்புறம் இன்னொரு கோயில் வந்து இருக்குது. மலை கோயிலுக்கு வந்து வருஷம் வருஷம் நாங்கள் வந்து சாமி கும்பிட வந்து வந்துடுவோம் திருக்கார்த்திகை அன்னைக்கு. இந்த கோயில் வந்து திருக்கார்த்திகை அன்னைக்கு பங்குனி உத்திரம் அன்னைக்கு தான் வந்து ரொம்ப கூட்டமாக திருவிழா மாதிரி வந்து கோயிலில் வந்து சாமி வந்து கும்பிடுவாங்க. நாங்களும் வருஷம் வருஷம் வந்து போயிடுவோம். அதே மாதிரி தான் இந்த வருஷமும் நாங்கள் வந்து போயிட்டு வந்தோம். நல்லபடியாக நாங்கள் சாமி கும்பிட்டு வந்தோம். இந்த மாதிரி மண் கொஞ்சம் மேடாக இருக்கும். அதில் வந்து மண்ணை அள்ளி அள்ளி போட்டு போட்டு அதை வந்து பெரிய கோபுரமாக வந்து செஞ்சுருவாங்க. இந்த கோபுரம் வந்து கொஞ்சம் சிறுசாக தான் இருக்கும். இன்னொரு கோயில் போயிட்டு நாங்கள் மண்ணள்ளி போடுவோம் பாருங்கள், அந்த கோபுரம் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் வெட்டி மண்ணள்ளி போடுறதுன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா இந்த இந்த மண்மேடுக்கு அங்கிட்டு வந்து பெரிய சேங்காய், அதாவது குளம் வந்து இருக்குது. அங்கே வந்து நிறையா தண்ணி வந்து மலை மலையிலேருந்து வர தண்ணி வந்து சேர்ந்து இருக்கும். அந்த தண்ணியை நாங்கள் வந்து ஒரு வாட்டர் கேனில் மோந்துட்டு போய் வீட்டில் வந்து தீர்த்தமாக வச்சுக்கிருவோம். அழகர் கோயில், ராமேஸ்வரம்லாம் போய்ட்டு தீர்த்தம் கொண்டு வருவோம்ல, அந்த மாதிரி எங்கள் ஊரில் இருக்க கோயிலில் நாங்கள் தீர்த்தம் எடுத்தாந்து வீட்டில் வந்து வச்சு நல்ல நாள் அன்றைக்கெலாம் வீட்டில் வந்து தெளிச்சு விட்டு நாங்கள் வந்து பத்திரமா வச்சுக்கிருவோம். இப்போ இந்த கோயிலில் வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கோயிலை சுற்றி பா சுற்றிட்டு அதுக்கப்புறமா ஆஞ்சநேயர் கோயிலுக்கும் வந்து போகணும். அங்கேயும் போய் சுற்றி அங்கேயும் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கோயிலுக்கு வந்து நாங்கள் போவோம். எங்கள் ஊரில் இந்த வீடியோ வந்து உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கார்த்திகைக்கு வந்த வீடியோலாம் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் பழைய வீடியோ போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுலேயுமே நான் வந்து எங்கள் ஊருக்கு வந்து நாங்கள் திருக்கார்த்திகை அன்னைக்கு எப்படி சாமி கும்பிட்டு போனோங்கிறத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆஞ்சநேயர் கோயில். ஆஞ்சநேயர் கோயில் பின்னாடி வந்து இந்த மாதிரி உசில மரம் வந்து இருக்கும். இந்த உசில மரத்தில் இருக்க இலையை வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் சித்தி வந்து பறித்து அரைச்சி தலையில் வந்து தேய்ச்சி விடுவாங்க. முடியெல்லாம் கொட்டாதுன்னு தேய்ச்சி விடுவாங்க. எனக்கு இந்த இலையை பார்த்தோன்னே எனக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்து வந்துருச்சு. இதுதான் வந்து உசில மரத்தோட இலை. ரொம்ப பொடியாக இருக்கும், கருவேல மரம் இலை மாதிரியே இருக்கும். அதை வந்து தொட்டு பார்த்துட்டு அப்படி நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த மேடை பாருங்கள், ரொம்ப உயரமாக இருக்கும். இங்கேயும் வந்து மண்ணள்ளி போட்டு நம்ம சுற்றி வந்து சாமி வந்து கும்பிடணும். உப்பு மிளகு இதெல்லாம் வந்து விற்பாங்க. நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி கம்மாயில் வந்து போடணும். அப்படி போடாமல் இப்போ உள்ளவங்களாம் அந்த மண் மேலேயே வந்து அதை போட்டு போயிடுறாங்க. அப்படி வந்து நாங்களாம் செஞ்சதே கிடையாது. உப்பு வாங்கிட்டு வந்து இந்த குளத்துல தான் நாங்கள் வந்து போடுவோம். கண் திருஷ்டி இந்த மாதிரிலாம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்காக நாங்கள் வந்து உப்பு வாங்கி நாங்கள் போய் இந்த சின்ன குளத்துலேயே நாங்கள் போட்டு இந்த மண்ணோட அந்த மேட்டில் வந்து மூணு தடவை நம்ம கை நிறையா மண்ணள்ளி போட்டு சுற்றி வரணும். அப்படித்தான் நாங்கள் வந்து செய்வோம். அப்புறம் கோயில் ஃபுல்லாக வந்து நிறையா விளக்குகள் வந்து விற்று விற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அன்றைக்கி திருக்கார்த்திகை அப்படிங்கிறனால நிறையா மண் விளக்கு வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதோடு வந்து பொரிகடலை, அப்புறம் இந்த மாதிரி வந்து நிறையா பழைய காலத்து அந்த தின்பண்டங்கள் எல்லாமே வந்து அந்த கடைகளில் வந்து விற்பாங்க. குழந்தைகளுக்கு தேவையான அந்த விளையாட்டு பொருள், பொம்மை எல்லாமே வந்து அங்கே வந்து விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நாங்கள் இன்னொரு கோயிலுக்கும் நாங்கள் வந்துட்டோம். இங்கே வந்து நாங்கள் வந்தது லேட்டு அப்படிங்கிறனால அஞ்சு மணிக்கு வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எந்த வருஷமும் இந்த பூஜையை வந்து பார்த்ததே கிடையாது. இந்த வருஷம் வந்து எங்களுக்கு வந்து அந்த அந்த இது வந்து கிடச்சிருக்கு. அது வந்து எங்களுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, இதனால தான் நம்ம லேட்டாக வந்தோம் போல், இந்த பூஜையை நம்ம பார்த்ததே இல்லை. இந்த இன்னைக்கு வந்து பார்க்குறது எங்களுக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த கோயில் ஃபுல்லாக வந்து வாழைப்பழம், தேங்காய் வந்து அடுக்கி வச்சு பூஜை வந்து பண்ணுவாங்க. தேங்காய் வந்து நூற்றி எட்டு தேங்காய் மாதிரி வந்து உடப்பாங்க. பூசாரி வந்து உடச்சிட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த தேங்காய் வாழைப்பழம் எல்லாத்தையும் நம்ம ஊரில் இருக்க எல்லாருக்கும் எல்லா வீட்டுக்கும் சமமாக பங்கு பிரித்து நைட்டே வந்து கொடுத்து விட்ருவாங்க எல்லார் வீட்டுக்கும். அதான் காலங்காலமாக அவங்க வந்து செய்கிறது. இப்போ நல்லா பெரிய அகல் விளக்கு வந்து எடுத்துக்கிட்டாங்க. அது ஃபுல்லாக வந்து எண்ணெய் ஊற்றி பெரிய திரியாக முடிச்சு போட்டு அதில் வந்து போட்டு வைக்கிறாங்க.
நல்லா
பெரிய மண் விளக்காக எடுத்து அதில் திரி போட்டு அந்த கோயில் ஃபுல்லாக வந்து ஏற்றி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இப்படி சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறமா மலை கோயிலில் மலை மேலே வந்து விளக்கு வந்து ஏற்றி வைப்பாங்க சாயந்தரமாக ஆறு மணிக்கு. இப்போ அந்த கோயில் பூசாரி வந்து அந்த ஒரு தீர்த்தம் மாதிரி கொண்டு வந்து நாலு மூலைக்கும் அதை வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கோயிலில் அதை வச்சுட்டு தேங்காயை வந்து உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா, தேங்காய் வந்து பட்டு பட்டுன்னு வந்து ரவுண்டாக வந்து எல்லா தேங்காயும் ஒரே மாதிரி சூப்பராக வந்து உடஞ்சிருந்துச்சு. இவங்க வந்து பூஜை பண்ணும்போது வாயில் வந்து இந்த மாதிரி துண்டு வந்து கட்டிக்கிடுவாங்க. அப்படித்தான் வந்து கோயிலில் வந்து பூஜை வந்து பண்ணுவாங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து விபூதி பிரசாதம் எல்லாமே கொடுத்தாங்க. அப்புறம் அதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு போய் விளக்கு போடணும், இதுவே ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் மாமா அவங்க இருந்து தான் இந்த பிரசாதம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதாவது வாழைப்பழம், தேங்காய் அது மாதிரிலாம் வந்து அவங்க கொடுக்குறத வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்தோன்னே அவங்களுமே பின்னாடி வந்துட்டாங்க. அப்புறம் அதை வாங்கிட்டு தான் நாங்களும் வீட்டுக்கு வந்தோம். அந்த மாதிரி கோயில் திருவிழாக்களில் பொரிகடலை வாங்கி சாப்பிட யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும் பொரிகடலை வாங்கி சாப்பிட்றதுக்கு. அப்புறம் அதில் வந்து பூந்தி வந்து இனிப்பு பூந்தி வச்சுருப்பாங்க. அப்புறம் சிப்ஸு இந்த மாதிரி நிறையா பொருள் வந்து வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். இந்த மாதிரி அல்வா வந்து எங்கள் அத்தானுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அந்த அல்வாவை வந்து கண்டிப்பாக வாங்காமல் வர மாட்டாங்க. நல்லா திக்காக கட்டியாக நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதையும் வாங்கிட்டு நாங்கள் வந்து இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் போகிறப்பே பாருங்கள் லைட்டாக வந்து இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போன உடனே கொஞ்சம் நேரம் தான் உட்காந்துருந்தோம். அப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போய் விளக்கு போடணும், ரொம்ப லேட்டாகிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டிலேருந்து நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
ஆ.
ஆற்றுல வந்து நல்லா தண்ணி போயிட்டு இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஆற்று பாலத்துக்கு கீழே அந்த தண்ணி போகிறது வந்து நம்ம சின்ன பிள்ளையில இருந்த ஞாபகம் வந்து எங்களுக்கு வந்துருச்சு. இந்த தவி தவி குளித்த காலம்லாம் இப்போ வந்து திரும்ப கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது கண்டிப்பாக. இப்போ நாங்கள் பைபாஸ்லேயே நடந்து வீட்டுக்கு வந்து நாங்கள் போக போகிறோம். கார் எதுவுமே உள்ளே வந்து போக முடியல. எதனாலனா ஒரே சகதியாக இருந்துச்சு. அப்புறம் போலீஸ்காரங்களும் உள்ளே நிறையா கடைகள், மக்கள் நடந்து வருவாங்க அப்படின்றக்காக காரு இதெல்லாம் வந்து உள்ளே விடலை. வண்டி மட்டும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. அப்போ நாங்கள் வீட்டுக்கு வந்தோடனே மலையில் வந்து விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நாங்கள் அவசர அவசரமாக வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்து வாசலில் கோலம் போட்டு அதுக்கப்புறம் விளக்கு வந்து நாங்கள் ஏற்றி வச்சோம். என் சித்தியும் வந்து எங்களோடய சேர்ந்து வந்துட்டாங்க. அப்புறம் கீழே விளக்கு வச்சு ஏற்றி பார்த்தோம். அங்கே காற்று வந்து சுத்தமாக எரிய விடலை. அப்புறம் வாசப்படி முன்னாடி கேட்டு முன்னாடி அங்கேயும் வச்சு விளக்கு ஏற்றுறதுக்கு எவ்வளவோ நாங்கள் ட்ரை பண்ணோம். சுத்தமாக முடியல. காற்று வந்து ரொம்ப அணைச்சிக்கிட்டே இருந்துச்சு.
என்னடா பண்ணுறதுனே தெரியல. நாங்கள் அவ்வளோ தீக்குச்சியும் பொருத்தி பொருத்தி போட்டுக்கிட்டே இருந்தோம். திரியை வந்து நல்லா புழிஞ்சு விட்டு திக்காலாம் வச்சு ரெண்டு திரியாலாம் வச்சு போட்டு போட்டு பார்த்தோம். ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு, எரியவே மாட்டேன்ருச்சு. தீக்குச்சியை அப்புறம் எரிக்காமல் மெழுகுவர்த்தி வாங்கியாந்து அதையும் வச்சு தீபம் வந்து ஏற்றி பார்த்தோம். அதில் கொஞ்சம் நேரம்தான் வந்து எரிஞ்சிச்சு. திரும்பி வந்து விளக்கு ஃபுல்லாமே வந்து அமர்ந்து அமர்ந்து போயிடுச்சு. வீட்டுக்குள்ளே போயிட்டு வெளியே வந்தால் ஃபுல்லாக அமர்ந்து அமர்ந்து கிடந்துச்சு. அப்புறம் வாசப்படியெல்லாம் விளக்கு மண் சுட்டிலலாம் வச்சோம், அதுவுமே வந்து அணைஞ்சிட்டே தான் இருந்துச்சு. அப்புறம் திரும்பி ஏற்றி வாசப்படி முன்னாடியும் கொண்டு வந்து அங்கே வச்சு விளக்கேற்றிட்டோம். அங்கே தான் வந்து கொஞ்சம் நின்று எரிஞ்சிச்சு. அப்புறம் ரொம்ப விளக்கு வந்து வைக்காமல் இருந்தால் நல்லாவே இருக்காதுன்றதுக்காக நாங்கள் திரும்பி திரும்பி அதை வந்து ஏற்றிக்கிட்டே இருந்தோம். ஆனால் காற்றுல வந்து அணைஞ்சிட்டே இருந்துச்சு. அந்த வீட்டு முன்னாடி வைக்கவும் தான் அந்த விளக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து எரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வீட்லேயும் வந்து ஃபுல்லாக விளக்கு ஏற்றி வச்சுட்டு நாங்கள் வந்து சாமி வந்து கும்பிட்டோம். ஐயப்ப சாமி வந்து நம்ம வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சாயந்தரம் வந்து நம்ம விளக்கு ஏற்றி எப்பயும் போல் நாங்கள் சாமி வந்து கும்பிட்டோம். எங்கள் அத்தை வந்து அவங்களோட ரொட்டீனாக அவங்க பூஜையை வந்து அவங்க பண்ணி முடித்தாங்க. தக்ஷிகா வந்து விடாமல் அந்த பெல்லை வந்து நான் தான் அடிப்பேன்னு சொல்லிட்டு அது வந்து அவங்க மாமா கூடயே வந்து பெல் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. நாங்கள் வந்து அதை பார்த்து சிரித்து ரொம்ப காமெடியாக வந்து அதை பேசிகிட்டே நாங்கள் இருந்தோம். இப்படித்தான் நாங்கள் அன்றைக்கி திருக்கார்த்திகை அன்னைக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணி நாங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வீட்டிலேயே வந்து சாயந்தரம் வந்து சாமி கும்பிட்டோம். ரொம்ப லேட்டாக தான் நாங்கள் வந்து விளக்கு ஏற்றினோம். அதுவே எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் அடுத்து வர ரெண்டு நாள் வந்து வாசலில் விளக்கு ஏற்றி வைக்கும்போது விளக்கு வந்து அணையாமல் எந்த ஒரு காற்றும் அடிக்காமல் நின்று நிதானமாக நல்லா எரிஞ்சிச்சு. அது வந்து எங்களுக்கு மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா மொதல் நாள் வந்து அணைஞ்சு அணைஞ்சு இங்கே மாற்றி அங்கே மாற்றி அங்கே மாற்றி நாங்கள் வச்சு வச்சு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஏற்றுறதுக்கு. உங்கள் ஊரில் உங்கள் வீட்டில் நீங்களும் திருக்கார்த்திகை தீபம் ஏற்றும் போது அப்படி தான் இருந்துச்சுன்னா என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். இது வந்து மறுநாள் எடுத்த வீடியோ. அடுத்த நாளும் வந்து ரொம்ப அழகாக வந்து தீபம் வந்து எரிஞ்சிச்சு. இப்படித்தான் நாங்கள் வந்து திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு நாங்கள் வந்து தீபம் ஏற்றி நல்லபடியாக எங்கள் ஊருக்கு நாங்கள் போய் அங்கேயும் போய் நல் சாமி கும்பிட்டு நாங்கள் வந்தோம். அப்புறம் தீபம் ஏற்றிட்டு இருக்கும் போதே வந்து பசு மாடு வந்து ஒன்று நின்றுச்சு. அதுக்கும் போயிட்டு நாங்கள் வாழைப்பழம் அப்புறம் வீட்டில் இந்த கீரை எல்லாமே வந்து எடுத்து வச்சு அதுக்கு வந்து நாங்கள் கொடுத்தோம். சாப்பிட்டுட்டு போச்சு. திருக்கார்த்திகை அன்னைக்கு பூஜை ரூமு, பாத்ரூமு, பெட்ரூமு, ஜன்னல் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே கண்டிப்பாக வந்து விளக்கேற்றி வைக்கணும். அதுதான் நமக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் வந்து அது மாதிரி வந்து ஏற்றி பாருங்கள். நாங்கள் வந்து வருஷம் வருஷம் அப்படி தான் ஏற்றுவோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். இப்படித்தான் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் திருக்கார்த்திகை தீபம் திருநாளை வந்து நாங்கள் வந்து கொண்டாடினோம். நீங்கள்லாம் எப்படி கொண்டாடினீங்க அப்படின்னு வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Ramjo samaiyalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.